ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காளான் வச்சுதான் ஒரு gravy பண்ணி காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள. இப்ப இந்த gravy பண்றதுக்கு கடாயை ஒண்ணு அடுப்புல வச்சுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அணி சேர்த்துக்கலாங்க.
கிராம்புங்க.
கிராம்பு ரெண்டு போட்டிருக்கேங்க.
நாற்பது.
இப்ப அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாங்க. இப்ப பெரிய வெங்காயம் ஒரு நாலு எண்ணம் எடுத்துங்க, பொடுசா நறுக்கி வச்சிருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. மூணு தக்காளி பொடுசா நறுக்கி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்ப ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கலாங்க. இப்ப கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்ப மசால் கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இப்ப இருநூறு கிராம் காளான் எடுத்து நான் கழுவி போட்டு சுத்தம் பண்ணி வச்சிருக்கேங்க. அதை மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சிருக்கேங்க. இதையும் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்ப அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம மூடி போட்டு மூடி வச்சுலாங்க. இடையில மூடி எடுத்துங்க, ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. இப்ப சூப்பரான kaalan gravy ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம கடைசியில பாத்தீங்கன்னா கொஞ்சமா கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப சூப்பரான ஒரு kaalan gravy ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இப்ப நான் சப்பாத்திக்கு தான் ரெடி பண்ணி பாத்தீங்கன்னா அருமையான kaalan gravy தாங்க ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உடுமலை ஃபுட் பாயிண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.